திருவடிகளே சரணம். அப்பன் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் அமுதம் கோஷ்டியின் குருமாமிக்கும் மற்றும் பாகவதர்களுக்கும் அடியேனுடைய நமஸ்காரங்கள். நீலாதுங்கஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் சிருத்தி சதசிரசித்தமத்யாபயந்தீம் சோச்சிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல வல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஜனகர் பூமியை உழுது பெற்றார் சீதை பிராட்டியாரை பெரியாழ்வார். பூமியை தொழுது பெரியாழ்வார் பூமியை தொழுது பெற்றார் ஆண்டாள் நாச்சியாரை. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்று ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை ஏற்றம் பெற்று விளங்குகிறது. ஆண்டாள் பக்தி காதலால் இறைவனாகிய கண்ணனை கணவனாக அடைய ஆசைப்பட்டாள். ஆனால் அவன் காட்சி கிடைக்கவில்லை. கோபிமார் பாவனையில் அவனை அடைய அடையலாம் என்று ஸ்ரீவில்லிபுத்தூரை திருவாய்ப்பாடியாகவும் வடபெருங்கோயில் உடையானை கண்ணனாகவும் தன்னையும் மற்ற பெண்களையும் ஆய்ச்சியர்களாகவும் பாவித்துக் கொண்டு இடைநடையும் இடைமுடியும் முடை நாற்றமுமாய் மாறி திருப்பாவையாகிற இந்த திவ்ய பிரபந்தத்தை அருளியுள்ளாள். திருப்பாவையை தினம்தோறும் அனுசந்தானம் செய்பவர்கள் பேறு பெற்றவர்கள். நிச்சயமாக கண்ணன் அவர்களுக்கு பறை தருவான். பிருந்தாவனத்து சிறுவர்கள் தொட்டு தொட்டு மகிழ்ந்த கோபியர்கள் பார்த்து பார்த்து பரவசமடைந்த நந்தகோபன் குமரனை திருப்பாவை பாசுரங்களை படித்து படித்து நாம் மனக்கண்ணால் காணலாம். திருப்பல்லாண்டு தந்தை பெரியாழ்வார் பாடியது. திருப்பாவை மகள் கோதை அருளியது. திருப்பல்லாண்டை போல் மிகச் சிறியதாகவோ திருவாய்மொழியைப் போல் மிக விரிவாகவோ இல்லாமல் மார்கழி மாதத்தில் நாளுக்கு ஒரு பாடலாக முப்பது பாடல்கள் கொண்டது. பெரு ஸ்ரீ மணவாள மாமுனிகள் தமது உபதேச ரத்ன மாலையில் இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள் குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகள் ஆராய் பெரியாழ்வார் பெண்பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளைக்குண்டோ மனமே உணர்ந்து பார் ஆண்டாளுக்குண்டாகி ஒப்பும் ஒப்பிதற்கும் உண்டோ. தமிழ் திரு தமிழ்நாட்டு கோவில்களில் இறைவன் அர்ச்சா மூர்த்தர் மூர்த்தர்களுக்கு தேர்வலம் உண்டு. ஆனால் மனித உடம்புடன் வாழ்ந்த மூவர்க்கு, அதாவது ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர், திருப்பெருந்துறை மணிவாசகர், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆகியோருக்கு மட்டுமே தேர் திருவிழா நடைபெறுகிறது.
கோவில்கள் இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த திருப்பாவையில் ஆறாம் பாசுரம் தொடங்கி பத்து பாசுரங்கள் திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்கள் என்று சொல்வர். இப்பொழுது நாம் ஒன்பதாம் பாசுரத்தின் அர்த்த விசேஷத்தை அனுபவிப்போமா? பாசுரம்: தூமணி மாடத்தைச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அந்தி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்தியில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். சென்ற எட்டாம் பாசுரத்தில் கிருஷ்ண விஷயீகாரம் உண்டென்னும்படி அவனாலே கொண்டாடப்படும் கிருஷ்ண வல்லபையான கோதுகலமுடைய பெண்ணை எழுப்பினாள். இந்த பாசுரத்தில் கண்ணனே உபாயம் என்ற நம்பிக்கையுடனும் பகவானுடைய சொத்தை காப்பாற்றுவது அவனுடைய கடமை, ஆதலால் கண்ணன் வந்து தன்னை ஆட்கொள்ளும் போது ஆட்கொள்ளட்டும் என்று அனன்யார்க சேஷத்துவத்துடன் சிறிதும் கவலையின்றி படுத்துறங்கும் கோபிகையை ஆயர் சிறுமியர் எழுப்புகின்றனர். சீதா பிராட்டி ஸ்ரீராமனே வந்து என்னை காப்பாற்றுவார் என்ற உறுதியுடன் இருந்ததைப் போலே இருப்பவள். தூமணி மாடத்தைச் சுற்றும் விளக்கெரிய, தூய்மையான உயர்ந்த ரத்ன கற்களால் இழைக்கப்பட்ட மாளிகையில் நான்கு புறமும் மங்களகரமாக ஏற்றி வைக்கப்பட்ட விளக்குகள் பிரகாசிக்க. நம்மாழ்வார் பாசுரத்தில் துவளில் மாமணி மாடம் ஓங்கு தொலைவில்லி மங்கலம் தொழும் இவளை என்று பாடியிருக்கிறார். இந்த பாசுரத்தில் துவள் இல், அதாவது தோஷமிருந்து கழித்ததை சொல்லுகிறது. இங்கு திருப்பாவையிலோ தூமணி மாடம், அதாவது தூய்மையை இயற்கையாக கொண்ட மணிகளால் இழைக்கப்பட்ட மாளிகை என்று சாதிக்கிறார். இதில் துவளில் மாமணி மாடம் என்பதை சம்சாரகந்தம் உண்டாகி கழித்த முக்தர்களையும், தூமணி மாடம் மாடமாவது நிர்தோஷமாக இருக்கும் நித்தியர்களை சொல்வது என்று உட்பொருள். தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும். அகில் புகை சந்தனம் போன்ற திரவியங்களின் பரிமளம் எங்கும் கமழ மென்மையான ஒரு மெத்தையின் மேல் படுத்துறங்குகிறாள். சாளரத்தின் வழியே இக்காட்சியை ஆயர் சிறுமிகள் காண்கின்றனர். கண்ணனை காணாமல், கண்ணன் அனுபவம் கிட்டாமல் எங்களால் படுக்கையில் உறங்க முடியவில்லையே, இவள் மாத்திரம் எப்படி படுத்துறங்குகிறாள் என்று ஆச்சரியப்படுகிறார்கள். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இங்கு மாமான் மகள் என்று ஒரு சம்பாஷணையும் நடக்கிறது. மாமான் மகளே என்று அழைத்தது ஆயர்பாடியில் உள்ள அனைவரும் ஒருவருக்கொருவர் உறவினர்களாக இருப்பார்களாம். அதனால் தான் மாமான் மகளே என்று அழைக்கிறாளாம். இங்கு ஒரு நயம். ஆண்டாள் வேதியர் குலத்தில் பிறந்தும் ஆயர்குடியிலே ஒருத்தியாக இருக்க ஆசைப்பட்டபடி தன்னை ஆயர்குல பெண்ணாக பாவித்து மாமான் மகளே என்று அழைக்கிறாளாம். திருவாய்ப்பாடியிலே ஒரு பிரகிருதி சம்பந்தம் தனக்கு உஜ்ஜீவன ஹேதுவாக ஆண்டாள் ஆசைப்பட்டபடி என்பது.
அழகிய மணவாள பெருமாள் நாயனார் vyakyanam. மணிக்கதவம் தாழ் திறவாய். மாமான் மகளே என்று கூப்பிட்டும் மணிக்கதவம் தாழ் திறவாய் என்று வேண்டியும் அவள் வாய் திறவாமலே படுத்து கிடக்கிறாள். அதை பார்த்து அந்த பெண்ணின் தாய்க்கு சங்கடமாக இருக்கிறது. அந்த தாயின் இரக்க நெஞ்சத்தை அவருடைய முகபாவத்தில் இருந்து அறிந்து கொண்ட வாசலில் இருந்த சிறுமியர், மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ என்று அந்த தாயை கூப்பிட்டு, இவ்வளவு நேரம் நாங்கள் பேசும் பேச்சு இவள் காதில் விழவில்லையா? வாய் திறவாமல் இருக்கிறாளே, இவள் என்ன ஊமையா, அல்லாமல் போனால் செவிடோ, இல்லை சோம்பல் இவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது தூங்கும்படி மந்திரத்தால் கட்டுப்பட்டு கிடக்கிறாளா என்கிறார்கள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய். அதை கேட்ட அந்த தாய், நீங்கள் இப்படியெல்லாம் சந்தேகப்பட வேண்டாம், இவளை எழுப்ப ஒரு வழியுண்டு. அதுதான் அந்த பகவானின் நாம சங்கீர்த்தனம். அவருக்கு விருப்பமான அந்த கண்ணனுடைய திருநாமங்களையும் குணச்சேட்டிதங்களையும் சொன்னால் இவள் உடனே எழுந்து விடுவாள் என்கிறாள். ஆய சிறுமியரும் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றெல்லாம் அந்த மாயக்கண்ணனின் திருநாமங்களை சொல்கிறார்கள். இதில் அபலைகளான இடக்கை வலக்கை அறியாத பெண்களை தன் வசப்படுத்திக் கொள்ளுவதற்கான பல ஆச்சரிய குணச்சேட்டிதங்களை உடையவன் என்பதை மாமாயன் என்றும், அல்லி மலர் மகளை இறையும் அகல ஒண்ணாதபடி மார்பில் அழுத்தி கொண்டுள்ளவன் என்பதை மாதவன் என்றும், பரமபதத்தில் நித்தியசூரிகளால் அனுபவிக்கப்படும் தத்துவம் நித்தியசூரிகளையும் ஒரு நாடாக உடையவன் என்பதை வைகுந்தன் என்றும் vyakyanam. இப்பேற்பட்ட பரமாத்மா இங்கே திருவாய்ப்பாடியில் அவதரித்து ஆய்ச்சிகளால் அடிக்கவும் கட்டவுமாக உள்ள மாமாயன் சௌலபியத்தையும், மாதவன் என்ற திருநாமம் ஸ்ரீயப்பதித்வத்தையும், வைகுந்தன் என்ற திருநாமம் பரத்வத்தையும் சொல்லும். திருநாமங்களை கேட்டவுடன் அந்த பாகவத கோபிகை எழுந்து வந்து ஆண்டாள் கோஷ்டியுடன் சேர்ந்து அடுத்த கிரகத்தில் இருக்கும் வேறொரு சிறுமியை எழுப்பச் செல்கின்றனர். இந்த பாசுரத்தில் தம்முள்ளே தம் உள்ளே உள்ள பகவானை தம்மை எதிர்த்து மறுத்தவர்கள் காணும்படியாக காட்டிய ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார். இந்த பாசுரம் திருமழிசை ஆழ்வாரை ஒத்த ஒரு பக்தி காதல் கொண்ட பெண்ணை எழுப்பப்படுவதாக அனுபவம். இந்த அனுபவத்துக்கான திவ்ய தேசம் திருக்கடிகை சோளிங்கர். இந்த பாசுரத்தில் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய என்ற உயரமான இடத்தில் உள்ள ஒரு தீபம் எப்படி ஒளியை பரப்புகிறதோ அதை போன்று திருக்கடிகை மலையின் தீபமாக விளங்கும் எம்பெருமானை ஆண்டாள் அனுபவிக்கிறாள். திருமங்கை ஆழ்வாரும் தமது திருக்கடிகை பாசுரத்தில் மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கு என அனுபவிக்கிறார். திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. அடியேன்.
அது தூமணி மாடம், துவலில் மணி மாடம்.
துவலில் மணி மாடத்தை நம்மாழ்வார் பாசுரத்தை கொண்டோம், தூமணி மாடத்தை ஆண்டாள் பாசுரத்தை கொண்டோம்னு சொன்னான். சரி சொல்லுங்க யாராவது ஒருத்தர், துவலில் மணி மாடத்துக்கும் தூமணி மாடத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்
துவளில் மாமணி மாடம் என்பதை அ சம்சார கந்தம் உண்டாகி கழித்த முக்தர்களையும், தூமடி மாடமாவது நிர்தோஷமாக இருக்கும் நித்தியர்களைச் சொல்வது என்று உ- உட்பொருள்.
புரியுதா? ஒருத்தர் வந்து பரமாத்மா, இன்னொருத்தர் ஜீவாத்மா. அததான் நமக்கு எப்படி சொல்லியிருக்கான்.
ஆ.
துவலில் மணிமாட தூமணி மாட. இது வந்து துவலின்றது ஜீவாத்மா ஸ்வரூபம். It always covered by sins. So அதான் அத சொல்லியிருக்கா. தூமணி மாடம்ன்றது வந்து பரமாத்மா, சுப்பரியாட்டி பரமாத்மா. ஓகே, thanks மாமி. ஆஹ் இப்போ வந்து உள்ளே உறங்குபவர்களுக்கும் வெளியே நிற்பவர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, அப்புறம் அவரை யாரோடெல்லாம் ஒப்பிடலாம் அப்படின்றத ஒரு சின்ன இது பார்க்கலாம். என்று கூப்பிட காரணத்துக்கு கோமலா மாமியே நிறைய ரீசன் சொன்னா. அதாவது என்னன்னா, உள்ள இருப்பவங்களை அவ ஆண்டாளுக்கு உறவினராக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. மந்திரத்தால் கட்டுப்பட்டது திருமந்திரத்து திருமந்திரத்தால் ஆகும். இவ வந்து பிரபன்ன குலத்து பெண்ணு. Okay, she is peacefully sleeping and well assured of her devotion. அதனால என்ன பண்றா, நம்ம பிளட் ரிலேட்டிவா மாத்திக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் அவனை அவனை அடையறதுக்கான ஒரு ஏணியா அவளை பயன்படுத்திக்கணுன்றதுக்காக, உறவினர் ஆக்கிக்கணுன்றதுக்காக அந்த சொல்லப்பட்டதுதான் அந்த மாமன் மகள்ன்றது. ஆண்டாள் கோபிகையாக பாவிப்பதால் கிருஷ்ணாவதாரத்தில் யாரை தன் மாமனாக அவள் நினைத்திருக்க கூடும்? சொல்லுங்க பாக்கலாம். ஆண்டாள் தன்னை கோபிகையா நினைச்சுக்கிறா. அவ சப்போஸ் கிருஷ்ணாவதாரத்தில் இருந்திருந்தா யாரை தன் மாமனாக நினைத்திருப்பாள்? ஆண்டாளினுடைய தந்தை வந்து பெரியாழ்வார் பூமாலை கட்டி கண்ணனுக்கு சமர்ப்பித்தார். ஆண்டாள் ஆட்சியா இருந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணர் வந்து ஒரு மாலாக்காரன்ட்ட போய் பூ வாங்கி போட்டுப்பார்.
ஆ அடியேன். ஆமாமா. மாலாக்காரர்ட்ட. ஆமா.
அந்த மாலாக்காரனை மாமன் ஆக்கியதாக வியாக்கியானத்துல சொல்றான்.
அ. ம்.
அப்படி அவன் கோபியரா இருந்திருந்தா அந்த மாலாக்காரன் தான் மாமனா இருந்திருப்பான் அப்படின்றது ஒரு இது. இது வந்து வேற ஒரு பர்செப்ஷன் பார்ப்போம். அடியன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இப்ப நீங்க.